இப்போ பார்க்க போறது பார்த்தீங்கன்னா போர்வெலுக்கான SELKON DC motor.
ஓகேங்க சார்.
நீங்க டிசி மோட்டர்னு சொன்னோடனே சோலார் கிடையாது, சோலார்லையும் ஓட்டலாம், கரண்ட்லையும் ஓட்டலாம்.
ஓகே.
இது மிகப்பெரிய ஒரு தகவல். இதை வந்து ஃபர்ஸ்ட் நான் பதிவு பண்ணிடணும்.
இப்போ அந்த டிசி MOTOR ஓடி எவ்வளோ ஈல்டு கிடைக்குதுன்னு இதுலேயே இப்போ பாருங்க.
எங்களை பொறுத்தளவு இதெல்லாம் வந்து அவுடேட்டட் டெக்னாலஜி. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டாத ஒரு டெக்னாலஜி.
ஓகேங்க
420 இல்ல 350 வோல்ட் இருந்தால் தான் MOTOR ஓடும்.
ஓகேங்க
ஓகேங்களா? இதுதான் நம்ம SELKON DC motor.
ஓகேங்க.
Single பேஸ்ல 160 வோல்ட் இருந்தாலும் ஓட்டலாம். இது விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் motor single phase motor, three phase motor முடியும். SELKON புதுசா அறிவிப்பது two phase motor.
Two phase motor.
6000 RPM 2 மடங்கு பிரஷர், நீ ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போக முடியும். ட்ரிப்பு பைப்ல ஓட்டை அடைச்சாலும் அந்த அடைக்கிறத தவிர்க்கிறது இந்த பிரஷர். இதோட எழுதிருப்பாங்க, நீங்க தெளிவோட பார்க்கலாம். இந்த டிரைவ்ல பாத்தீங்கன்னா ஏசி டிசி டிரைவ்னு போட்டிருப்பாங்க. இதுல வந்து விவசாயிகள் மிகப்பெரிய தெளிவு என்ன அப்படின்னா, இது டிசி மோட்டர்னா சோலார் தானே ஓடும், என் கரண்ட்ல ஓட்ட முடியாது, எனக்கு கரண்ட் இருக்குது, நான் எதுக்கு சோலார் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. வேணுங்கிற பட்சத்துல சோலார் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எனக்கு வேண்டாத பட்சத்துல நம்ம வீட்டுல இருக்க கரண்டே யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா?
வேற MOTOR யூஸ் பண்ண எனக்கு அந்த அளவுக்கு தண்ணி ஈல்டு இல்லை.
ஈல்டு
மேகமூட்டமா இருந்தாலும் கூட சரி, வெண் மேகமா இருந்தாலும் கூட MOTOR வந்து ஓடு ரன் ஆகி 2 இன்ச்சு தண்ணி எனக்கு வந்துகிட்டே இருக்கு. டிசி மோட்டர்ல நீங்க போடுங்க, தன்னம்பிக்கையோட வாங்கிட்டு போங்கன்னாங்க. கொண்டாந்து போட்டேன். அந்த MOTOR வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோல இருந்து 8 கிலோ தான் வெயிட் இருக்கும்.
அப்படிங்க.
வெயிட்டே கிடையாது. ஒரு ஆள் இறக்கி ஏத்தலாம் அது.
ஆ ஆ
ஆனா காலையில 7 மணிக்கு MOTOR போட்டோம்னா கிட்டத்தட்ட ஈவினிங் 4:30 மணி வரலும் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
கரண்ட் நின்று போச்சுன்னா அதுல MOTOR ஓடாது. எங்காவது வந்து எலக்ட்ரிக் லைன் ஷார்ட் ஆகி போச்சுனாக்க நமக்கு 2 நாள் 3 நாள் மின்சாரம் வராதுங்க. எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
ம் ம் ம்
டெய்லி காலையில 7 மணிக்கு MOTOR போட்டுட்டா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். பிரச்சனை எல்லாம் சந்திக்கும் போது தான் SELKON இண்டஸ்ட்ரீஸ் அணுகி அவங்கள்ட்ட MOTOR வாங்கி இன்னைக்கு போட்டு எனக்கு மனசு ரொம்ப திருப்தியா ஓடி. கரண்ட் இங்க வந்து இங்க இருந்துட்டு அங்க 600 அடி அவுட்புட் போகுது.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கங்க
நம்மளை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க சார்.
சார். நம்ம வந்து SELKON இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் ஒரு 10 வருஷமா இந்த WATER PUMPING இண்டஸ்ட்ரி இருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
வாட்டர் பம்ப் இண்டஸ்ட்ரி குறிப்பாக பார்த்தீங்கன்னா போர்வெல்ல, கிணத்துல இன்னோவேட்டிவ் டெக்னாலஜி மட்டும் தான் நாங்கள் பண்ணுறது.
ஓகே. ஓகேங்க சார்.
நாங்கள் வந்து பெருசாக வந்து ஆல்ரெடி இருக்கிற டெக்னாலஜியை நாங்கள் வந்து பெருசாக ப்ரொமோட் பண்ணுறல.
ஓகே.
எங்களுக்குன்னு சொந்தமாக நிறைய கண்டுபிடிப்பு வச்சுக்கிறோம், அதுக்கு பேட்டன் ரைட் வச்சுக்கிறோம், டிசைன் வச்சுக்கிறோம். ஏகப்பட்ட புது டெக்னாலஜியை இந்திய மக்கள், இந்திய விவசாயிகளுக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக சவுத் இந்தியாவில் வந்து நம்ம வந்து பெரிய லெவலில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்
ஓகே. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன சார்? அதை பற்றி சொல்லுங்க சார்.
சார். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா போர்வெலுக்கான SELKON DC motor.
ஓகேங்க சார்.
நீங்கள் டிசி மோட்டர்னு சொன்னோடனே சோலார் கிடையாது, சோலார்லையும் ஓட்டலாம், கரண்ட்லையும் ஓட்டலாம்.
BOREWELL. ஓகே.
இது மிகப்பெரிய ஒரு தகவல். இதை வந்து ஃபர்ஸ்ட் நான் பதிவு பண்ணிடணும்.
Okay.
ஏன்னா வந்து இந்த ஆமாம், விவசாயிகள் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, சோலாரில் மட்டும்தான் ஓடும்.
Customer misunderstanding பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா சோலாருங்கிறது வந்து ஒரு 100ல ஒரு 5% விவசாயிகள் தான் பயன்படுத்துறாங்க.
ஆ ஆ
90% விவசாயிகள் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இபி லைன், எலக்ட்ரிசிட்டி போர்டு, அதாவது கரண்ட்ல வர அந்த கரண்ட்ல தான் ஓட்டுறாங்க.
ஓகே. ம் ம்
பட் கரண்ட்லையும் ஓட்டலாம். ஓட்டும் போது நமக்கு பல நன்மைகள் இருக்குது. டபுள் டைம்ஸ் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது.
ஓகேங்க சார்.
அதைத்தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம்
ஓகே சார். அதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒன்று வச்சுருக்கீங்க, ரைட் சைடில் ஒன்று வச்சுருக்கீங்க.
சார். நீங்க வந்து நம்ம விவசாயிகளுக்கு புரிதலுக்காக இந்த நம்ம வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பழைய இப்போ நம்ம யூஸ் பண்ணி இப்போ கரண்ட்லி விவசாயிகள் யூஸ் பண்ணக்கூடிய சப்மர்சிபிள் பம்ப் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இது தனியாக எடுத்து வச்சுன்னா இது மோட்ரு, இது பம்பு, இந்த இது இந்த மாதிரி இருக்குது.
ஓகேங்க சார்.
இதுக்கு பார்த்தா அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை கலர் காலம் பைப் போடணும்.
ஓகேங்க சார்.
காலம் பைப்பு ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
ஓகேங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீ 1000 1200 அடி போட்டால் இந்த மாதிரி 2 கேபிள், இந்த ஸ்டார் டெல்டான்னு சொல்லுவாங்க, 6 ஒயர் MOTOR.
ம் ம் ம்
இந்த 6 ஒயர் போட்டால் தான் ஒர்க் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இது எல்லாம் என்னன்னா இப்போ வந்து எங்களை பொறுத்தளவு இதெல்லாம் வந்து அவுடேட்டட் டெக்னாலஜி. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டாத ஒரு டெக்னாலஜி.
ஓகேங்க சார்.
என்ன காரணம் அப்படின்னா இதுக்கு வந்து 4800 வோல்ட், 450 வோல்ட் வரும். 420 இல்லை 350 வோல்ட் இருந்தால் தான் MOTOR ஓடும்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? இதுதான் நம்ம SELKON DC motor.
ஓகேங்க சார். ம் ம்
ஓகேங்களா? இந்த MOTOR கூடவே STARTER வந்து டிரைவ்னு ஒன்று வந்துடும்.
ஓகேங்க சார்.
இதில் நீங்கள் வந்து 400 வோல்ட் கொடுத்தாலும் ஓடும், 280 வோல்ட் கொடுத்தாலும் போடும், 300 வோல்ட் கொடுத்தாலும் போடும். சிங்கிள் பேஸாக இருந்தால் 160 வோல்ட் இருந்தால் கூட ஓடும்.
லோ வோல்ட்லையும் இதாகும்.
என்ன காரணம் அப்படின்னா இந்த MOTOR டிசியில் ரன் பண்றதுனால இந்த டிரைவ் வந்து கொடுக்குற ஏசி சப்ளையை டிசியை கன்வெர்ட் பண்ணி இந்த MOTOR கொடுக்கறனால எவ்வளவு குறைவான voltage கொடுத்தா கூட இந்த MOTOR ரன் பண்ண முடியும். இப்போ நம்ம எப்படி கிணத்து மோட்டருக்கு சொன்னோமோ 2 மடங்கு ப்ரெஷர், 2 மடங்கு தண்ணி, பாதி voltage அப்படின்னு சொன்னா அதே சிஸ்டம் தான். இங்க வந்து நீங்க வந்து 420 வோல்ட் இல்ல குறைஞ்சபட்சம் 380 வோல்ட் இருந்தால் அந்த MOTOR ஓடாது, MOTOR ஓடி காயில் போயிடும்.
ஓகே.
பட் நம்ம மோட்டர்ல 270 வோல்ட் இருந்தாலும் MOTOR ஓட்டலாம். த்ரீ ஃபேஸ்ல. சிங்கிள் ஃபேஸ்ல 160 வோல்ட் இருந்தாலும் ஓட்டலாம். ஒரு புது விஷயம் என்ன அப்படின்னா இது வரைக்கும் motor single phase motor, three phase மோட்டரா முடியும். SELKON புதுசா அறிவிக்கும் போது two phase motor, ஒரு மிகப்பெரிய செக்மெண்டே கிரியேட் பண்றோம்.
Two phase motor. Okay. ம் ம்
சிங்கிள் ஃபேஸ் ஒரு ஃபேஸ் அல்லது 3 ஃபேஸ், இந்த ரெண்டை தவிர இடையில இருக்கிற 2 ஃபேஸ்க்கு MOTOR கிடையாது. பட் SELKON வந்து 2 ஃபேஸ்க்கான ஒரு புது MOTOR கண்டுபிடிச்சிருக்குது.
நான் கேள்விப்பட்டேன். Okay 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 sir.
இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் SELKON 2 ஃபேஸ் இருந்தா கூட MOTOR ஓட்டலாம். அது நீங்க என்ன 3 ஃபேஸ்ல என்ன தண்ணி வருமோ அதே தண்ணியை 2 ஃபேஸ்ல எடுக்கலாம்.
Okay okay okay.
என்ன இது வந்து லோ voltage ஓட்டக்கூடிய MOTOR. அந்த டிரைவ் அந்த வேலையை செய்யும். 3 ஃபேஸ் கொடுத்தாலும் அதே தண்ணி தான் வரும், 2 ஃபேஸ் கொடுத்தாலும் அதே தண்ணி தான் வரும். நான் புது கான்செப்ட், ஒரு புது செக்மெண்டே கிரியேட் பண்றோம். அந்த செக்மெண்ட்டுக்கு பேரு 2 phase motor. இது மாதிரி 2 phase motor உலகத்திலே எதுவுமே கிடையாது. SELKON வந்து 2 phase motor அறிமுகப்படுத்திருக்கு.
ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்து.
ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா பாதி விலை.
ம் ம்
நம்ம நார்மல் ஏசியில சப்மர்சிபிள்ல போர்வெலுக்கு இறக்கினா என்ன செலவாகுமோ அதை விட ஒன்றும் பாதி செலவு வரும். இந்த சில இடத்துல 1 லட்சம் குறையும், சில இடத்துல 50,000. மொத்தத்துல இது வந்து பாதி விலை.
ஓகே.
ஏன் எதனால பாதி விலை சும்மா சொல்லக்கூடாது. எதனால பாதி விலை அப்படின்னா இந்த MOTOR பாத்தீங்கன்னா 50 கிலோ, 100 கிலோ, 150 கிலோ வரும். அந்த வெயிட் வரும்போது இந்த மாதிரி காலம் பைப்பு போட்டா மட்டும் தான் அந்த மோட்டரை நிக்க வைக்க முடியும்.
ம் ம்
ஓகேங்களா?
ஓகே.
ஏன்னா இந்த பைப் வந்து பாத்தீங்கன்னா 800 ரூபா, 900 ரூபா, 1000, 1200 இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லி விலை அது.
ம் ம் ம்
அதுக்கு மாற்றாக இந்த SELKON DC motor பாத்தீங்கன்னா வெறும் 18 கிலோ 20 கிலோ மட்டும் தான்.
ஓகே.
அப்படி 20 கிலோ வரும்போது இந்த மாதிரி கருப்பு பைப், HDP pipe, செல்கானே தயாரிக்கிற HDP pipe சொந்தமா ஃபேக்டரி வச்சிருக்கிறோம். நாங்களே தயாரிச்சு குவாலிட்டியா கொடுக்குறோம், ரொம்ப திக்னஸாக கொடுக்குறோம். இந்த மாதிரி SELKON கருப்பு பைப் போட்ட போதும் இந்த மோட்டரை தாக்கு பிடிக்கலாம். ஏன்னா வெயிட் குறைவு.
ஓகே.
வெயிட் குறையும் போது இந்த மாதிரி லெஸ் வெயிட் கருப்பு. ஏன்னா இது இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அதுக்கு நீங்க இறக்கணும்னா ஒரு 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 சேர்ந்து ஆளை கூட்டு வந்து மிஷினை வச்சு தான் இறக்க முடியும். பட் இது வந்து 2 பேரும் சேர்ந்தா போதும், நம்ம கையிலேயே ஈஸியா ஏற்றி இறக்கிக்கலாம்.
தூக்கிட்டு போயிடும்.
ஏன்னா நீ ஃபியூச்சர்ல வந்து விவசாயத்துக்கு ஆள் கிடையாது.
மேன் பவர் தான். எந்த அளவுக்கு மேன் பவரை குறைக்கணுமோ அதுதான்.
ஆமா, அதுக்கு தான் SELKON அதுக்கான வழிகளை தான் இப்போ செஞ்சுட்டு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? அதனால தான் விலை குறைவுன்னு சொல்றோம். அதே மாதிரி கேபிள் பார்த்தீங்கன்னா 1000 அடிக்கு 1000 1000க்கு மேலே போச்சுன்னா 10 ஹெச்பிலாம் போனால் 10 ஹெச்பி 7 ஹெச்பிலாம் போனால் இந்த மாதிரி 6 ஒயர் கேபிள் போட்டால் தான் MOTOR உடக்க முடியும்.
ம் ம்.
பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3 ஒயர் தான். நீங்கள் 1200 அடிக்கே யூஸ் பண்ணாலும் வெறும் 3 கேபிள் தான், சின்ன கேபிள் தான்.
இவ்வளோ போதுமா சார்? ம் ம் ம்.
அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த MOTOR வந்து டக்குன்னு ஸ்பீடாகும்.
ம்.
டக்குன்னு ஸ்பீடாகும் போது உள்ள வந்து வைப்ரேஷன் வரும்.
ஓகே.
தண்ணி 1000 அடி தண்ணி இருந்ததுன்னா டக்குன்னு ஸ்டார்ட் ஆகி உள்ள MOTOR ஒரு அடி அடி அடிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி கேபிள்லாம் என்ன ஆயிரும், இதுல இந்த MOTOR இருக்கிற கேபிள்லாம் வந்து பைப்பில் உறைஞ்சு, கேபிள்லாம் உறைஞ்சு கேபிள் டேமேஜ் ஆகி தண்ணிக்குள்ள சப்ளை ஸ்டார்ட் ஆகி இந்த MOTOR காயில் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த பழைய ஏசி MOTOR இந்த வைப்ரேஷனால டேமேஜ் ஆகி சில டைம் பைப்பு உடஞ்சு, இந்த மாதிரி பைப் உடஞ்சு மோட்டரே உள்ள இருக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதாவது நிறைய இடத்துல MOTOR உளுந்து போயிடும், உடஞ்சு போயிடும், உளுந்து உடஞ்சு போயிடும்.
விவசாயம் ரொம்ப சிரமம்.
என்ன காரணம்? வெயிட் அதிகம். இது மோட்டரும் பம்பும் வெயிட்டு அதிகம்.
ம் ம் ம். அதிகம்.
பட் நம்ம SELKON DC motor ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
நீங்க 6000 ஸ்பீடில் 6000 ஆர்பிஎம்ல ஓடும். அது வந்து பார்த்தீங்கன்னா 2800 ஆர்பிஎம் தான்.
ஓகே.
பட் இது வந்து 6000 ஆர்பிஎம்.
ம். ஓகே.
அந்த 6000 ஆர்பிஎம் டக்குன்னு எடுக்காது.
ம்.
500, 1000, 1000 இந்த மாதிரி ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும். ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும்போது உள்ள எந்த ஒரு வைப்ரேஷனும் வராது.
ஸ்லோன்னு
MOTOR ஆன் பண்ணும்போதும் வைப்ரேஷன் வராது, MOTOR ஆஃப் பண்ணும்போதும் வைப்ரேஷன் வராது.
vibration.
அதனால எந்த MOTOR கேபிள் டேமேஜும் வராது, பைப்பும் டேமேஜ் ஆகாது. ஏன்னா பைப்பு கருப்பு பைப்பு தான்.
ஓகே
ஓகேங்களா? ஒரு கயிறு மட்டும் கட்டி எக்ஸ்ட்ரா விட்டா போதும்.
okay
ஓகேங்களா? இதனால எப்படி பார்த்தாலும், எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த SELKON DC motor பாதி விலை, 2 மடங்கு தண்ணி, பாதி voltage ஓடும், 2 மடங்கு ப்ரெஷர், குறிப்பா சொட்டு நீர் பாசத்துக்கு 2 மடங்கு.
okay sir.
என்ன காரணம் அப்படின்னா இந்த சப்மர்சிபிள் வரக்கூடிய இந்த BOREWELL தண்ணியை நீங்க டைரக்டா ட்ரிப்பு கொடுக்கலாம்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? இந்த ட்ரிப் சிஸ்டம்ல என்ன அப்படின்னா 2 மடங்கு 6000 ஆர்பிஎம்னால 2 மடங்கு ப்ரெஷரு நீ ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போக முடியும்.
ம்.
ட்ரிப்பு பைப்பில் ஓட்டை அடைச்சாலும் அந்த அடைக்கிறத தவிர்க்கிறது இந்த ப்ரெஷர். வாட்டர் தூக்கு போது மாதிரி காமித்தா இல்லை நிறைய இடத்துல சொல்லிட்டாங்க, என்ன இந்த மோட்டரா, இது எப்படி 1000 அடிக்கு வேலை செய்யும்?
ஓகே, சைக்காலஜிக்காக. ஆ ஆ.
ஓகேங்களா? நீ பெரிய கம்பெனி MOTOR 1200 அடிக்கு அந்த பில்டிங்கோட மேலே போகணும், 15 அடி இருக்கும். எங்கள் MOTOR பார்த்தீங்கன்னா மினிமம் 4 அடி தான்.
ஓகேங்க சார்.
இந்த 4 அடி MOTOR 1200 அடிக்கு வேலை செய்து செய்யறதில்ல, செஞ்சுக்கிட்டு இருக்குது. நாங்கள் நிறைய இடத்துல போட்டு டெஸ்ட் பண்ணி அந்த தகவலை தான் இன்னைக்கு விவசாயிகளுக்கு நாங்கள் சொல்றோம்.
ஓகேங்க சார். இதுவுமே பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு கொடுத்துருங்க. ஆல்ரெடி நிறைய இடத்துல இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்கேன். ஸோ அந்த இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் இது பார்த்த உடனே நிறைய பேர் தொடரும், இவங்க சர்வீஸ் வாரங்களை எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
SELKON வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 10 வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க.
ஓகே
தமிழகம் முழுவதும் எங்களை டீலர் இருக்கிறாங்க, நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, அப் டு ஒரு 5 ஸ்டேட் வரைக்கும், தெலுங்கானா 5 ஸ்டேட்டில் எங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது. எங்கள் கஸ்டமர் இருக்கிறாங்க, எங்கள் ஆஃபீஸும் இருக்குது. துடப்பலாப்பூரில், எங்கள் பெங்களூரில் எங்களோட சொந்த ஆஃபீஸு இருக்குது. அதை நோக்கி ஹைதராபாத்லேயும் எங்கள் ஆஃபீஸ் கூடியவரில் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓகே
அது இல்லாமல் தமிழ்நாட்டில் நிறைய எலக்ட்ரீஷியன்ஸ், டீலர்ஸ், MOTOR கடைக்காரங்கள நம்மளுடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் வாங்கி விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா சர்வீஸ் அப்படிங்கிறது, சர்வீஸ்ங்கிறது இன்னைக்கு அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் அத்தனையுமே SELKON என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
நீங்கள் ஒரு 1 இயர் வாரண்டி சர்வீஸ், அதுக்குள்ளே வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் ஒன்று சர்வீஸ் பண்ணி கொடுப்போம், இல்லை முடியாத பட்சத்தில் புது மோட்டரே வாரண்டி பீரியடில் கொடுத்துறோம். இந்த மோட்டரோட லைஃப் 5 வருஷம் அப்படின்னா 5 வருஷத்துக்கு உண்டான கம்ப்ளீட் ஸ்பேர் பார்ட்ஸ் பேக்கப்பையும் செல்கானே பார்த்துக்குது.
1 மீட்டர்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஓகே. கிடையாது.
எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கும் மேற்பட்ட மார்க்கெட்டிங் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. அவ்வளோ நம்பர் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க சார். ம் ம்
நீங்கள் யார் வேணாலும் கூப்பிடலாம், கொட்டேஷன் கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து அந்த கொட்டேஷன் தகுந்த மாதிரி பேமெண்ட் பண்ணாங்க. நம்ம வந்து எங்களுடைய ஓன் டீமே, எங்களோட ஓன் வெஹிக்கிளே வந்து நாங்கள் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துட்றோம்.
ஓகேங்க சார்.
இதுவும் குறிப்பாக சார், நீங்கள் சோலாரில் ஓடுமான, நீங்கள் சோலாரில் போடும்போது பழைய ஏசி மோட்டருக்கு என்ன சோலார் ப்ரைஸ் வருதோ அதை விட 2 லட்சம் 1 லட்சம் கம்பல்சரி எல்லாரும் குறையுது.
ஓகே.
3 வருஷம் 4 வருஷம் சோலாருக்காக வெயிட் பண்ணியிருந்தோம் அத்தனை பேருமே இப்போ எங்களுடைய SELKON DC motor வந்ததுக்கப்புறம் அத்தனை பேருமே சோலாரில் DC motor போட்டாங்க.
ஓகேங்க சார்.
என்ன காரணம், ஒரு 40% விலை குறைவாக இருந்தது.
குறைவாக இருக்குது. காஸ்ட் வைஸும் கம்மியாக வரும்.
ஆமாம், இது வந்து நாம சொல்றதுல ஏகப்பட்ட இடத்துல விவசாயிகளே பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 80க்கும் மேற்பட்ட டிசி மோட்டரோட வீடியோஸ் வந்து நம்முடைய SELKON யூடியூப் சேனல் இருக்குது.
ஓகேங்க சார். சோலாரில் பண்ணும்போது என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க சார்?
சார் நீங்கள் வந்து இது எல்லா மோட்டரையும் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு பேர் ஏசி டிசி டிரைவ்.
ம்.
ஓகே, இந்த வயலட் கலர் டிரைவ் வந்து ஏசி டிசி டிரைவ்.
ஓகே.
ஏசிலையும் ஓடும். இதோட எழுதிருப்பாங்க, நீங்கள் தெளிவாக கூட பார்க்கலாம். இந்த டிரைவ்லேயே பார்த்தீங்கன்னா ஏசி டிசி டிரைவ்னு போட்டிருப்பாங்க.
ஓகேங்க சார்.
இது வந்து ஏசிலையும் ஓடக்கூடியது, டிசிலையும் ஓடக்கூடியது.
ஓகே.
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்.
ம் ம்
டிசியில் சப்ளை குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏசியில் சப்ளை எடுக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் இப்போ கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் தண்ணி எடுப்பாங்க.
ம் ம். ஓகே.
இப்போ நம்ம வெயில் இருக்கிற வரைக்கும் சோலார் பேனல் எடுத்துக்கலாம்.
ம்.
வெயில் முடிஞ்சோடனையும் இந்த டிரைவ் ஆட்டோமேட்டிக்காக ஏசியிலிருந்து சப்ளை எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
நைட் டைம்ல வந்து கரண்ட் இபி கரண்ட்ல இருந்து எடுக்க ஆரம்பிச்சிடும்.
2 in 1 use மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுல வந்து விவசாயிகள் மிகப்பெரிய தெளிவு என்ன அப்படின்னா, இது டிசி மோட்டர்னா சோலார் தானே ஓடும், என் கரண்ட்ல ஓட்ட முடியாது, எனக்கு கரண்ட் இருக்குது, நான் எதுக்கு சோலார் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ.
வேணுங்கிற பட்சத்தில் சோலார் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எனக்கு வேண்டாத பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்க கரண்டே யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? இந்த MOTOR விவசாயத்துக்கு மட்டும் இல்ல, வீடுகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடுகளுக்கும் போர்வெலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
வீடுகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு HP போட்டால் போதும். நீங்க வந்து 700 800 கொண்டு போகலாம்.
ஓகே ஓகே. ம் ம்
ஓகேங்களா? இண்டஸ்ட்ரிக்கு எனக்கு இண்டஸ்ட்ரியில் கரண்ட் பில் வந்து 10 யூனிட் 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 10 ரூபாய்க்கு செலவு பண்ணா தான் அந்த யூனிட் கரண்ட் வாங்க முடியும்.
ம் ம்.
அதுக்கு வந்து நீங்க காலையில இருந்து மதியானம் ஈவினிங் வரைக்கும் சோலார்ல ஓட்டிட்டு ஈவினிங் அப்புறம் நீ இபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி பாதி கரண்ட் பில்லு குறையும்.
கண்டிப்பாங்க. சரி. ஓகே
ஓகேங்களா? அதனால இது வந்து எந்த கண்டிஷனும் இல்லாம ஏசி டிசி சோலார் எதுல வேணாலும் ஓட்டிக்கலாம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எங்கேயும் கிடையாது.
சார், இப்போ இந்த சோலார் வந்து எல்லா இடத்துலையும் போடுறாங்க, கவர்மெண்ட்லேயும் சப்போர்ட் கொடுக்குறாங்க, மானியங்களும் கொடுக்குறாங்க, நல்லா போடுறாங்க. ஆனால் என்னென்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸு சொல்கிற அளவுக்கு தண்ணி வர மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கிட்ட அப்ரோச் பண்ணும்போது நம்மளோட இதில் எப்படிங்க சார் சார்
சார் நான் வந்து இதுதான் சிம்பிள் விஷயம். நான் இப்போ வீடியோலேயே சொன்னது, SELKON எப்பவுமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட், புதுமையான விஷயங்களை ரொம்ப அட்வான்ஸான விஷயம் தான் கொடுக்குறோம்.
டிஃப்ரென்ஸ்? ம் ம்.
நம்ம சோலார் பேனல் காலையில் ஒரு 6 to 6:30 மணி, அதாவது பனிக்காலமாக தான் அந்த பனி தண்ணி விலகினோடனே தண்ணி வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை செய்யுது. மிகப்பெரிய விஷயம். லோ சன்லைட்டையும் SELKON வந்து 50% தண்ணி எடுத்து கொடுக்குது. ஈவன் மழை பெஞ்சிருந்து மழை துளி விழுந்திருந்தா கூட SELKON பம்புல தண்ணி வரும். அது பர்டிகுலர் டிசி பம்பு.
ஓகேங்க சார்.
நீங்க இது வரைக்கும் பயன்படுத்துனது விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த விஷயம் இல்லாமல் ஏசி பம்பு, அதுக்கான மாற்றம் தான் இன்னைக்கு 2025 இந்த ஜனவரி மாதம் எடுக்கக்கூடிய வீடியோ நாங்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமா ரொம்ப தெளிவாக பதிவு பண்ற விஷயம்.
ம் ம்.
SELKON ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அது SELKON டிசி MOTOR. அதுவும் சோலார் பேனல் போடும் பட்சத்தில் சாயந்தரம் 6 மணிக்கு கூட தண்ணி வரும். நேற்று கூட ஒரு வீடியோ எடுத்து சேலத்தில் இன்ஸ்டால் பண்ணி அதுக்கான வீடியோ கூட யூடியூப்ல அப்லோட் பண்ணிக்கிறோம். சாயந்தரம் 5 மணி 6 மணிக்கு கூட தண்ணி வருது.
ஓகேங்க சார்.
பாதி தண்ணி, அதாவது ஃபுல் தண்ணி வரும், பாதி தண்ணி வரும். நீ மத்தியானம் ஃபுல் டைம் 12 மணி 1 மணிக்கு ஃபுல் தண்ணி வரும்.
ஓகே.
6 மணிக்கு சாயந்தரம் 6 மணி இருந்தாலும் காலைல 6 மணி இருந்தாலும் பாதி தண்ணி வரும்.
ஓகேங்க சார்.
இது வந்து மிகப்பெரிய டெக்னாலஜி. லோ சன்லைட்லையும் மற்ற MOTOR மற்ற பேனல் வேலை செய்யாத வேலை சேலையை SELKON சோலார் பேனலும் SELKON டிசி மோட்டரும் பண்ணுது.
வருது. ஓகேங்க.
இப்போ குறிப்பாக வராங்க அத்தனை பேருமே கரண்டே இல்லாதவங்க, கரண்டே இல்லாதவங்க.
ம்.
ஆயில் இன்ஜின் போட்டு ஒரு லிட்டர் 100 ரூபாய்க்கு வாங்கி டீசல் ஊற்றி இன்ஜின் ஓட்டி விவசாயம் எல்லாம் பண்ணி விவசாயம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
விவசாயிகளோட நிலைமை இன்னைக்கு அந்த கண்டிஷன் தான் இருக்குது.
கண்டிப்பாங்க.
அந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து யாரெல்லாம் பவர் தான் பிரச்சனை, அதனால தான் தண்ணி எடுக்க முடியல, தண்ணி இல்லாதனால விவசாயம் அவங்க அத்தனை பேரும் பயன்படுத்தலாம்.
ஓகே.
இது கூடவே இன்னொரு தகவல் என்ன பதிவு பண்ணா, கல்வி நிறுவனங்கள், இண்டஸ்ட்ரி பயன்படுத்த, ஏன்னா இண்டஸ்ட்ரிக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் யூனிட் வந்து 10 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம். ம். ஓகே.
அவங்க வந்து சோலார் போட்டோம்னா தன்னுடைய கரண்ட் பில்லை பாதி பாதியாக குறைச்சலாம்.
ஓகே.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்றாங்களா, அந்த 5 லட்சத்தை ஒரு 3 to 4 வருஷம் எடுத்துலாம். ஏன்னா இது வந்து பேனல் 30 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்.
இந்த பேனலுக்கு 30 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே. ஓ, 30 வருஷம்.
மோட்டருக்கு 1 வருஷம் கொடுக்குறோம், பைப்புக்கு 2 வருஷம் கொடுக்குறோம், MOTOR இந்த பேனலுக்கு 30 வருஷம் கொடுக்குறோம். 30 வருஷம் பேனலில் நீ இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா குறைஞ்ச ஒரு 3 to 4 வருஷத்துல நம்ம என்ன செலவு பண்ணுமோ அந்த பணத்தை என்ன பண்ணிடலாம், ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
ரிட்டர்ன். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களோட பேர் சொல்லுங்க. நம்ம இடத்த நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை சொல்லுங்க.
என்னுடைய பெயர் வந்து பாஸ்கருங்க.
ஓகே.
கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா கடகோடி கிராமம், சூரியனூர் கிராமம்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அது பக்கத்தில் இருக்க மேலப்பட்டிங்கிற ஊர்.
ஓகே.
இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சோலார் முதல்ல நான் வந்து போட்டேன்.
ஓகே.
எனக்கு சோலாருக்கு வந்து போடும்பொழுது இங்கே இருக்கிறவங்களாம் சோலாரில் MOTOR ஓடுமா ஓடாதான்னு நிறையா பேர் சொன்னாங்க.
ஓகே.
ஆனால் நான் வந்து ஒரு நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட வந்து நம்ம சோலாரில் MOTOR போடலாம் ஓடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து MOTOR வாங்கி நான் ஃபிட் பண்ணி ஓட்டினேன்.
ஓகே. ஓகே. ஓகேங்கண்ணா. இப்போ வந்து சோலார் போடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் எப்படின்னா வச்சு, ஏன்னா இப்போ இன்றைக்குமே சோலார்னாலே நம்ம செட் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. நீங்கள் எப்படி அதை தைரியமாக எடுத்து போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் ஒரு ஃபுட்பால் மேட்ச் ஒன்று நடந்துச்சு.
ஆ. ஆ.
அந்த இடத்த நான் பார்த்தேன். அதை நான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாலைவன ஏரியா.
ஆ.
அந்த பாலைவன ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பேத்துக்கும் வந்து அவங்க எப்படி மின்சாரம் தர முடியும், எப்படி ஏசி கொடுக்க முடியும் அப்படின்லாம் பார்த்தாங்க.
ஓகே. ம். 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 ம்.
அவங்க அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் வந்து முக்கியத்துவம் கொடுத்து சோலாரில் இவங்க பண்ணி அந்த ஃபுட்பால் கிரவுண்டுக்கு அங்கே தங்குற வீரர்கள் முத கொண்டு எல்லாத்துக்குமே வந்து ஏசி வந்து அவங்கள வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. ஓகே. ஆ. ஆ.
அதை நான் பார்த்ததுலேருந்து எனக்கு பார்த்த உடனே சோலாரில் ஏன் நம்ம MOTOR ஓடாதா, பார்க்கலாம், அது என்னதான் மூவ்மெண்ட் பண்ணலான்னு ஒரு மன தைரியம் வந்து நான் அதை அமைச்சேன்.
ஓகே. ம். ஆ.
SELKON வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்ல வந்து பார்த்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா COMPRESSOR MOTOR தயார் பண்ணி அவங்க விவசாயிகளுக்காக பெரிய சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு பார்க்கும்பொழுது இது மாதிரி சோலாருக்கு பார்க்கும்பொழுது அவங்கள்ட்ட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. நான் போய் நேரடியாக பார்க்கலாம் சார், இது மாதிரி எனக்கு MOTOR வேணும், எனக்கு இந்த மாதிரி இத்தனை பேனல் இருக்குது, எனக்கு அதுக்கு தகுந்த MOTOR டிரைவு வேணுங்க சார்.
ம். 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 இல்லை, அதுக்கு முன்னாடி வேறு MOTOR யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா?
வேறு MOTOR யூஸ் பண்ணேன், எனக்கு அந்த அளவுக்கு தண்ணி ஈல்டு இல்லை.
ஈல்டு இல்லை. Okay. Okay.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப மேகமூட்டமாக இருந்தாலும் கூட சரி, வெண் மேகமாக இருந்தாலும் கூட MOTOR வந்து ஓடு ரன் ஆகி 2 இன்ச்சு தண்ணி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
SELKON motor.
SELKON motor, SELKON மோட்டரில் அந்த டிரைவு அந்த மோட்டருக்கு வந்து 2 இன்ச்சு தண்ணி தாராளமாக.
Okay.
ஒரு மழை காலத்தில் MOTOR ஓடாது, வெயில் இல்லை அப்படிங்குவாங்க.
ம். ம். ம்.
அந்த கரும் மேகமாக இருக்கிற போது மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி குறையும், வேற ஒன்றும் செய்யாது.
ஆ ஆ
MOTOR ஓடிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெயில் அதிகம்.
ம் ம்
காலையில் 7 மணிக்கு MOTOR போட்டோம். இன்னைக்கு ஈவினிங் 4:30 மணி வரலும் இந்த MOTOR ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓகே ஓகே
2.5 இன்ச்சு தண்ணி வந்து ஈல்டு குறையாமல் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. இங்கே என்னென்ன பயிர் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு சின்னதாக ஒரு மீன் பட்டை வந்து ஒரு 60க்கு 60ல் வந்து 2 மீன் கூட்டை வச்சுருக்கேன்.
ஆ ஓகேண்ணா.
அப்புறம் ஒரு ஏக்கர் வந்து நெல் விவசாயம் பண்ணியிருக்கேன்.
ம்
1 ஏக்கர் வந்து இந்த விர்ச்சி பூன்னு ஒரு ரகம் இருக்குது.
ம் ம்
அந்த ரகம் வந்து உற்பத்தி பண்ணி நான் வந்து ஸ்ரீரங்கம் மாலை கட்டுற வேலை பார்க்குறேன். நான் பூ மாலை கட்டுவேன் நான்.
ஓகே. பூ ஓகே
அந்த இதில் வந்து நான் என்னோட தொழிலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே பூ மார்க்கெட்டில் மிச்சம் இருக்கிறதா நான் அங்கே விற்பனை பண்ணிடுவேன்.
ஓகே ஓகேண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் சோலார் வந்துருக்கீங்க. இப்போ இபி வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சா? அதனால நீங்கள் சோலார் வந்து
ஆமாம், கன்ஃபார்மாக இபி வந்து பிரச்சனைனால தான் நான் சோலாரை வந்து தேர்ந்தெடுத்தேன்.
ஓகே.
எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1963ல் எங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
69ல் நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்துச்சு. நான் வந்து எங்களுக்கு வந்து இபி சர்வீஸ் கொடுங்கன்னு கேட்டோம்னா, நாங்கள் கோயில் பேரில் தான் தருவோம், உங்களுக்கு வந்து நாங்கள் இது மாதிரி தரமாட்டோம் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து 63ல் கொடுத்து 69ல் நிராகரிக்கப்பட்டது காரணம் என்னன்னு தெரியாமல் எங்களுக்கு இன்னும் இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இது ஒரு 3-4 தலைமுறையாக உண்டான சொத்து இது.
ஓகே
இந்த சொத்தை வந்து நான் விவசாயம் தான் பண்ணுறேன், ஒன்றும் விற்கல நான்.
ஓகே ஓகே.
எனக்கு வந்து இபி வந்து தாராளமாக அவங்க கொடுக்கலாம். ஆனால் அது வந்து அரசாங்கம் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க.
ம்
என்ன காரணம்னு அது தெரிய மாட்டேங்குது.
ஓகே ஓகே.
விவசாய பொருள் வந்து நம்ம உற்பத்தி பண்ணும்போது அவங்க விவசாயிகளுக்கு ஊக்கப்படுத்தணும் அவங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மனவேதனை இருந்திருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக நிறையா மனவேதனை.
அதுக்கு ஆல்ட்ரா பார்க்கும்போது சோலார்னு முடிவு பண்ணிட்டீங்க.
நம்ம மனவேதனையில இருந்தேன்.
ம்
சரி, இன்னைக்கு நாளடைவில் டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே வரும்பொழுது நான் பார்த்தீங்கன்னா 330 வாட்ஸ் பேனல் போட்டேன்.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனல் 1000 வாட்ஸ் தயார் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம் ம்
இன்னும் வருங்காலத்தில் பார்க்க போனாக்கா இன்னைக்கு வந்து நம்ம நாடு வந்து சோலாரில் தான் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்
வந்து செல்கான்ட்ட போய் அப்ரோச் பண்ணும்போது என்ன மாதிரி கைடன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்கண்ணா அவங்க?
நான் செல்கான்ட்ட போய் பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து இந்த மாதிரி டிசி ஏசியில் ஓடுற மாதிரி MOTOR இருக்குது, டிசி மோட்டரில் நீங்கள் போடுங்க, தன்னம்பிக்கையோட வாங்கிட்டு போங்கன்னாங்க.
ஆ ஆ ம் ம்
கொண்டாந்து போட்டேன். அந்த MOTOR வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோவிலேருந்து 8 கிலோ தான் வெயிட் இருக்கும்.
அப்படிங்க. ஓகே.
வெயிட்டே கிடையாது. ஒரு ஆள் இறக்கி ஏற்றலாம். அது அந்த பம்பு பைப்பு மட்டும் இறக்கும் போது தான் வெயிட்டு தெரியும்.
ஆ ஆ
MOTOR வெயிட்டே கிடையாது.
ம் ம் ம்
இப்போ நம்ம MOTOR இறக்கணும்னா 4 பேர் 5 பேர் வேணும்.
இதுக்கு அப்படி தேவையில்ல,
அதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு 2 ஆள் இருந்தாங்கன்னா போதும். ஒருத்தருக்கு பிடிச்சிக்கிட்டா போதும், ஒருத்தருக்கு மேலே ஏற்றி கொண்டுட்டு வந்துடலாம் நம்ம பாட்டுக்கு.
ரொம்ப சின்னதாக காம்பேக்டாக இருக்கும்.
ரொம்ப சின்ன MOTOR தான் அது. ஆனால் ஈல்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு தண்ணி ஈல்டு நிறைய கிடைக்கும்.
ஆ அதான் மிஷின் சின்னதாக இருக்கும்போது மக்களுக்கு ஒரு மைண்ட் செட், இதெல்லாம் ஓடுமா?
ஆமாம், நிறையா உண்டு. இந்த இப்போ என்னென்னா நிறையா மோட்டர்லாம் வெயிட் அதிகமாக இருக்கும். அதில் என்னடா ஈல்டு இவ்வளோ தள்ளும், இவன் பாட்டுக்கு சின்ன MOTOR, இதில் என்ன ஒரு இன்ச்சு தண்ணி கூட வராது, எப்படி இவங்க வந்து யூஸ் பண்ண போகிறாங்க தெரில அப்படின்னு நிறையா பேர் சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கை.
இந்த பழமொழிக்கு ஏற்ற
அந்த மோட்டருக்கு உண்டான டெலிவரி பைப்பு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அப்போ 3 இன்ச்சு கொடுக்கும்போது அவங்க கன்ஃபார்மாக அதை செஞ்சு தான் நம்ம கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை ஒரு நம்பிக்கையில் தான் நான் வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து என்னுடைய போருக்கு தகுந்த மாதிரி 2.5 இன்ச்சு தண்ணி வந்து ஃபுல் ப்ரெஷராக கிடைக்கும்.
ஓகே.
கரண்ட்டு நின்று போச்சுன்னா அதில் MOTOR ஓடாது.
ம் ம்
எங்கேயாவது வந்து எலக்ட்ரிக் லைன் ஷார்ட் ஆயிருச்சுனாக்கா, டிரான்ஸ்ஃபாரெல்லாம் வெடிச்சு போச்சுனாக்க நமக்கு 2 நாள் 3 நாள் மின்சாரம் வராதுங்க.
இல்லை, அது வில்லேஜ்னா அடிக்கடி ஆஃப் பண்ணுவாங்க.
எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
ம் ம் ம்
டெய்லியும் காலையில் 7 மணிக்கு மோட்டரை போட்டுட்டா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்.
போட்டுருவேன், ஓடிட்டு இருக்கும்.
வெயில் வந்துச்சுனாவே நமக்கு வந்து அது பாட்டு ரன் ஆயிரும்.
ஓகே
மத்தியான நேரம் அந்த பேனல் சூடாச்சுனாவே இன்னும் ரன் ஆயிரும் நமக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்திக்கும் போது தான் SELKON இண்டஸ்ட்ரிஸ் அணுகி அவங்கள்ட்ட மோட்டரை வாங்கி இன்னைக்கு போட்டு எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ திருப்தியாக இருக்கு.
இப்போ அந்த டிசி MOTOR ஓடி எவ்வளோ ஈல்டு கிடைக்குதுன்னு இதுலேயே இப்போ பாருங்க. இது போரு MOTOR எல்லாம் வந்து
ஓகேண்ணா ஓகே. நார்மலாக ஒரு இபி போட்டால் என்ன மாதிரி ஒரு ஃபோர்ஸ் வருமோ அதே அளவு வருதுண்ணே.
அதே அளவு கன்ஃபார்மாக வருது. இது
ஆனால் இப்போ வானம் கொஞ்சம் மூடி தான் இருக்குது.
இப்போ வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அப்படி இருந்து இந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்குது.
ஓகேண்ணா. இன்னும் கொஞ்சம் நல்லா அடிக்கணும்.
ஆமாம், இன்னும் வெயில் அதிகமாக சித்திரை வைகாசி இப்போ மாசி பங்குனி சித்திரை எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்க இருக்க நமக்கு வந்து MOTOR வந்து எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா. இப்போ இந்த சோலார் போகணும் பயப்படுறவங்களாம் இது ஒரு எடுத்துக்காட்டு.
இது கன்ஃபார்மாக வந்து சோலார் பயப்படுறவங்க வந்து கன்ஃபார்மாக இதில் தெரிஞ்சுக்கலாம். இதை
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ டெலிவரி பாருங்கள், ஃபுல்லாக வருது.
நான் டெலிவரி வந்து 2.5 இன்ச்சு தண்ணி ஃபுல் ப்ரெஷராக கொடுக்குது உங்களுக்கு.
Okay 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 okay.
100 அடி ஆழத்தில் இருக்குது.
100 அடி ஆழத்தில் இருக்குது.
போர் வந்து 300 அடி, MOTOR வந்து 100 அடி ஆழத்தில் இருக்குது.
ம் ம். ஓகே ஓகே. தண்ணி 100லேயே கிடைக்கும்.
தண்ணி 100 அடியில் இருக்குது. இப்போ ஏசி வந்து இவ்வளோ ஈல்டு கிடையாது.
சரி ஓகே. வித்தியாசம் தெரியும்
இதில் டிசியில் வந்து ஈல்டு வந்து அதிகமாக இருக்கும் தண்ணி. நம்ம
இல்லை, லைவாகவே காட்டுறோம். அதுவும் வாகனம் மூடி தான் இருக்குது. இதுக்கே ஒரு டெலிவரி இருக்குது. ஓகேண்ணா. இப்போ திருப்தியாக இருக்காண்ணா உங்களுக்கு?
தன்னம்பிக்கையோட போடலாம்.
ஆ
கண்டிப்பாக வந்து சோலாரை வந்து யாருமே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. நம்ம நாடு வந்து நாளைக்கு இருக்க இருக்க முக்கியத்துவம் வந்து சோலாரில் தான் வந்து எல்லாமே இயங்கும்.
ம் ம் ம். ஓகே. இங்கேருந்து இது எவ்வளோ அடினா ட்ராவல் ஆகி போகுதுண்ணே?
குறைஞ்சபட்சம் எனக்கு வந்து ஒரு 600 அடி இங்கேருந்து அந்த மீன் பண்ணைக்கு கரண்ட் இங்கே வந்து இங்கே இருந்துட்டு அங்கே 600 அடி அவுட்புட்டு போகுது.
ஓகே. அங்கேருந்து சோலார்லேருந்து கரண்ட் எடுத்துகிட்டு வந்து ஆ ஓகே. இங்கேருந்து அங்கேருந்து போகுது தண்ணி. ஆனால் ஃப்ளோவில் எந்த ஒரு தரங்களுமே இல்லை.
600 அடி. அதெல்லாம் அந்த போட்ஸில் வந்து எந்த இதுவும் கிடையாது. அங்கேயே வந்து அந்த போட்ஸையும் அங்கே பார்த்துருக்கீங்க நீங்கள் ஏற்கனவே.
நம்ம அந்த மீன் குட்டையிலே பார்த்தோம் தண்ணி டெலிவரி.
நான் ஃபஸ்ட்டு எடுத்தப்ப.
இப்போ கூட பாருங்க வானம் மூடிக்கு, ஆனால் டெலிவரி
இப்போ மானம் மூடி இருக்கு. இப்போ அண்ணா அந்த தண்ணி குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை இல்லைண்ணா.
இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து வெயில் அதிகம். இப்போ பாருங்க, பாருங்க.
ஓகே. ஆனால் இதுதான் இப்போ STARTER. இதுதான் அது. இது செட்டாக வந்துருங்களா?
ஆமாம், இந்த டிரைவு அந்த MOTOR நம்ம வந்து என்ன தேவை பேனல் பேனல் நம்ம அவங்கள்ட்ட எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது.
ம். ஆ ஓகே. சோலார் முதற்கொண்டு எல்லா செட்டப்புக்கும் ஓகே.
என்ன ஆமாம், சோலார் பேனல் முத கொண்டு அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம இந்த மோட்டருக்கு எத்தனை வாட்ஸ் தேவைன்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. இத்தனை வாட்ஸில் நீங்கள் வந்து இத்தனை பேனல் போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம். தெரியலனாலும் அதை சொல்லிடுவாங்க.
அவங்க சொல்லிடுவாங்க.
இந்த ஓகே ஓகே
நான் வந்து வச்சுருந்தேன் பேனல், நான் வச்சுருந்ததுனால எனக்கு மோட்டரும் டிரைவும் மட்டும் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே. இதுலேயும் இது வரைக்கும் எதுவும் ஃபால்ட் வந்திருக்காண்ணே?
அதெல்லாம் இன்னும் வரல எந்த ஃபால்ட்டும் கிடையாது.
Okay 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 okay. இது ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டால் போதும்.
ஆமாம், இந்த டிரைவை வந்து ஆன் பண்ணி விட்டால் முடிஞ்சிருச்சு.
காலைல ஸ்டார்ட் பண்ணி விட்ருவீங்க. ம் ம் ம். ஓகேண்ணா. பின்னாடி இருக்க ரெண்டு இதுக்கும் தண்ணி பாயுது, இது வயலில் நிற்கும்.
ஆமாம், இந்த வயலுக்கு பாயுது. அது இல்லாமல் அந்த பூச்செடிக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓகேண்ணா. பரவாயில்ல.
இது இல்லாமல் நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் ஒரு நிலம்லாம் நடவு நடலான்னு பார்க்குறேன்.
அதுக்கு இன்னொரு MOTOR கேட்டிருக்கு.
ரெடி பண்ணியிருக்கலான்னு இருக்கேன்.
ஓகே. அதுவும் SELKON தான் கேட்டிருக்கு.
செல்கானில் தான் கேட்டிருக்கேன் நான்.
ஓகே ஓகேண்ணா. அதே மாதிரி இதே மோட்டரை வந்து நம்ம இபி இருக்கவும் போட்டால் நல்லா பவர் இருக்கும், நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கும்.
இபி இருந்தும் போட்டுக்கலாம். நமக்கு வந்து இபி பணம் வந்து நமக்கு குறையும். இந்த தோட்டக்கலை எல்லாம் சர்வீஸ் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க 5,000 கட்டுறேன், 10,000 கட்டுறேன், 20,000 கட்டுறேங்கிறாங்க.
ம் ம் ம்
நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த 3 4 5 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்.
இவ்வளோ பணமே நமக்கு தேவையே இல்லை.
Okay okay.
One time போடுற முதலீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு MOTOR ஓடிக்கிட்டு இருக்க போகுது.
ம்.
மின்சாரம் வந்தால் என்ன வரலன்னாலும் நமக்கு அதை பற்றி ஒன்றும் கிடையாது. MOTOR ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம் ம்
இப்போ பாருங்க, நான் என்னோட MOTOR வந்து எவ்வளோ ஈல்டு கொடுக்குங்கிறது அப்படியே நான் திரும்புகிறேன் பாருங்க. நீங்கள் இப்போ பாருங்க, இதே வெயில் கம்மியாக தான் இருக்குது.
ம் ம் ம். வானம் மூடி தான் இருக்கு.
ஏன் வானம் மூடி இருந்தாலும் அந்த தண்ணி வந்து ஈல்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து ஒரு 600 அடியிலேருந்து வந்து டெலிவரி வந்து இருக்குது.
ஓகே
SELKON வந்து அவங்க விவசாயிகளுக்காக நல்லா பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
அதை பார்த்துட்டு தான் நான் போய் இது பண்ணி எடுத்தது நான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வைக்க உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றிங்கண்ணா.
இல்லை, 4 விவசாயிகளுக்கு நல்லா இருக்கட்டும்னா நம்ம அந்த வந்து நேரத்தை வந்து பகிர்ந்து கொண்டுக்கிட்டோம். அவங்க நல்லா இருக்கட்டும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அவங்க விவரம் இல்லை, நிறைய பேர் விவரம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
விவசாயிலே நீங்கள் ஒரு தனித்துவமாக விவசாயம் இருக்கீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. சப்போஸ் எதா இருந்தாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதனால ஒன்றும் தப்பே கிடையாது.
உங்கள் நாட்டில் தான் செல்கானில் உள்ள MOTOR DC motor use பண்ணி சோலாரில் என்ன மாதிரி டெலிவரி இருக்குன்னு பார்த்தீங்க. அவர் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காரு. செல்கானோட வீடியோஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அவங்களோட சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு நேரில் போய் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வீடியோலையும் வரும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணி இது பண்ணிக்கலாம். இது வந்து சோலாருக்கு மட்டும் கிடையாது, அவங்களோட டிசி மோட்டார்ஸ் இது வந்து போர்வெலுக்கும் யூஸ் பண்ணலாம். கிணத்துலேருந்து நீர் பாசனம் பண்ணுறீங்களா அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்லா
கிணத்துல இருந்து போடுறவங்களுக்கு அதுக்கு தகுந்த MOTOR ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் கிணத்துக்கு தனியாக வச்சுருக்காங்க.
இது வந்து BOREWEL MOTOR
ஆமாம், இது BOREWEL MOTOR கிணத்துக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க.
தனியாக வச்சிருக்காங்க. MOTOR இருக்கு. அதே போல் டிசி MOTOR இருக்கு, ஏசி MOTOR இருக்கு. டிசி MOTOR நமக்கு நல்லா ஈல்டு கொடுக்கும், நமக்கு செலவு குறையாகும்.
ஓகே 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 ஓகே. அதனால MOTOR சின்னதாக இருக்கே, டெலிவரி எப்படி வரணும்னு யோசிக்க.
MOTOR வந்து இன்னும் சொல்ல போனால் MOTOR வந்து சின்னதாக இருக்கு, இது MOTOR ஓடுமா, இது என்ன இவ்வளோ ஈல்டு கொடுக்குமான்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த ஒர்க் இருக்கு அதில்.
ஓகே ஓகேங்க சார், உங்கள் அனுபவத்தை பண்ணிட்டு ரொம்ப நன்றிங்க சார்.
ஆமாம், ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம்.
ஓகே.